எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் எல்லாருமே வாரத்தினுடைய ஒரு 6 நாட்கள் திங்கள் முதல் சனி வரை வேலை செஞ்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் அந்த 6 நாட்கள் வீட்டு வேலையை செஞ்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வெளியில் சினிமா, மால் அந்த மாதிரி போகணுன்னு ஆசைப்படுவாங்க. அது நியாயமும் கூட தான். ஏன்னா எல்லா நாளும் வீட்டிலே இருக்கும்போது அவங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள், ஒரு டென்ஷன், மன அழுத்தம் எல்லாமே இருக்கும். அதனால் மாதத்தில் 2 ஞாயிற்றுக்கிழமை ஆண்கள் நாம் எடுத்துக்கலாம் வீட்டில் தூங்குறதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. 2 நாட்கள் பெண்களை வெளியில் ஒரு சினிமா தியேட்டர் அல்லது ஒரு மால் அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகலாம். மால் அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு. கோயம்புத்தூரில் லக்ஷ்மி மில் சிக்னலில் லூலு மால் அப்படின்னு ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 2 மாதம் ஆச்சு. உண்மையிலே பார்க்க வேண்டிய ஒரு இடம், நல்லாயிருக்கு. வெளியிலேருந்து யாராச்சும் வெளி மாவட்டங்களிலிருந்து கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா லட்சுமி மில் சிக்னலில் லூலு மால் அப்படின்னு ஒன்று இருக்குது, பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில். மறக்காமல் அதை போய் பாருங்கள் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதேமாதிரி லேடிஸ் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது பணம் கண்டிப்பாக நிறைய எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அங்கே நிறைய செலவாகும் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3ads இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய டைமண்ட் உறுப்பினர்களுக்கு உண்டானது. நீங்கள் myv3ads ஃப்ரீயாக ஓஎம்ஐ ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நிறுவனம் கொடுக்கக்கூடிய ஃபேஸ் கேர் பவுட்ரு 360 ரூபா கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பிஎம் ஆகிட்டு நீங்கள் எந்த பிளான் வேணாலும் டைரெக்டாக அப்டேட் பண்ணலாம். அப்படி நீங்கள் டைமண்ட் மெம்பரை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு 60,660 ரூபா கொடுத்து நிறுவனம் கொடுக்கக்கூடிய ஆயுர்வேதிக் கேப்சூல் வாங்கினீங்கன்னா நீங்கள் மட்டும் விளம்பரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் கிடைக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளோன்னா 240 ரூபா. 240 இன்ட்டு 30 நாள் கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 7,200 ரூபா. அதில் பிடித்தமெல்லாம் போக உங்களுக்கு 6,500 ரூபா சம்திங் உங்களுக்கு கிரெடிட் ஆகும். சரிங்களா? ஓகே. இப்போ இதில் நீங்கள் ஆட்களை ரெஃபர் பண்ணி அதிகப்படியான அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ரெஃபர் பண்ணலாம். அது எந்த மாதிரியான ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருக்கக்கூடிய டைமண்ட் அதே பிளானில் ஒரு நபரை ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கு 240, உங்களுக்கு கீழே ஒருத்தர் டைமண்ட் உறுப்பினராக ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா சேர்த்து 340 ரூபாய் கிடைக்கும். உங்களுக்கு கீழே ஒரு கோல்டு உறுப்பினரை ஜாயின் பண்ணிங்கன்னா 50 ரூபா ஆட் ஆகும். உங்களுக்கு கீழே சில்வர் மெம்பரை ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5 ரூபா ஆட் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் இருக்கிற பிளானோ அதுக்கு கீழே இருக்கிற பிளானோ உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணாங்கன்னா நீங்கள் ஒரு நாளினுடைய இன்கம் 900 ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். எனக்கு கீழே இருக்கிற நபர் கிரவுன் மெம்பராக போகிறாரு, எனக்கு ஏதாச்சும் கிடைக்குமானா கண்டிப்பாக எதுவும் கிடைக்காது. உங்களுக்கு கீழே இருக்கிற பிளானில் நீங்கள் இருக்கிற பிளானில் ஜாயின் பண்ணால் தான் கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கிற பிளானில் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும்.
சப்போஸ் சில நபர்கள், நான் வந்து இப்போ டைமண்ட் உறுப்பினராக இருக்கிறேன், ஒரு நாள் சீலிங்கு நான் 900 ரூபா வாங்கிட்டு இருக்கேன், நான் க்ரௌனாக மாறணும் அப்படின்னு நினச்சா ஏற்கனவே கட்டின அமௌண்ட்டை கழிச்சுப்பாங்களான்னா கழிக்க மாட்டாங்க. மறுபடியும் நீங்கள் புதுசாக தான் 121 பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் க்ரௌன் மெம்பராக மாறணும். அப்படி க்ரௌன் மெம்பராக மாறினீங்கன்னா உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு க்ரௌன் மெம்பருக்கு உண்டானது 450 கிடைக்குமா, அல்லது ஆல்ரெடி நான் டைமண்டில் 900 ரூபா வாங்கியிருந்தேன் அது கிடைக்குமா அப்படின்னு கேட்டுறீங்க. கண்டிப்பாக 900 தான் கிடைக்கும். எப்பயுமே myv3adsல் ஒரு பிளான்லேருந்து அடுத்த பிளானுக்கு சேஞ்சஸ் ஆகும் பொழுது எந்த பிளான் அதிகமான அமௌண்ட்டு நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்களோ, ஆல்ரெடி இருந்த பிளானில் அதிகமாக வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அதே தான் கண்டினியூ ஆகும். சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி இருந்த பிளானில் கம்மியாக வாங்கிட்டு இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுற பிளான் அதிகமாக இருந்தால் எது அதிகமான அமௌண்ட்டு அதுதான் நாம் வாங்க முடியும். அதனால் டைமண்ட் உறுப்பினர்கள் மேக்ஸிமம் டைமண்ட், கோல்டு, சில்வர் மெம்பரை ரெஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு நாளுடைய இன்கம் 900 ரூபா வாங்க முடியும். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு மேலே இருக்கிற அந்த CM உறுப்பினராக மாறினாங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்றத சொல்லிக்கிறேன். நிறைய நபர்கள் அவசரப்பட்டு ஒரு கோல்டாவோ அதோட டைமண்டாவோ மாறிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு கீழே இருக்கிற டவுன்லைன் மக்கள் திடீர்னு 2 பேர் 3 பேர் க்ரௌனாக மாறணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த டைமண்ட் உறுப்பினர் வேறு வழியே இல்லாமல் க்ரௌனாக மாறக்கூடிய சூழல் ஏற்படுது. ஏன்னா 3 பேர் கீழே இருக்கிறவங்க அப்டேட் ஆனாங்கன்னா சீலிங் அமௌண்ட் அவங்களுக்கு 600 ரூபா கிடைக்கும், கமிஷன் கிடைக்கும், இதெல்லாம் வேஸ்ட்டாக போயிருமான்னு மறுபடியும் 121 பே பண்ணி போகக்கூடிய ஒரு சூழல் வருது. அதனால் இந்த பிஎம்லேருந்து அதுக்கு மேலே அப்டேட் ஆகக்கூடிய நபர்கள் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய கருத்து என்னென்னா க்ரௌன் மெம்பராக மாறதான் பெஸ்ட்டு அப்படின்னு எனக்கு தோணும். இது வந்து ப்ரொமோஷனோ அல்லது கட்டாயமோ கிடையாது. நான் ஜாயின் பண்ணால் அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா அப்படி தான் நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கீழே யார் எங்கே ஜாயின் பண்ணல எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். நம்ம இன்றைக்கி ஒரு 30,000 போதும் 60,000 போதும்னு ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம டீமை டெவலப் பண்ணும்போது நிறைய நபர்கள் மாறுவாங்க. அப்போ நம்ம அதில் பாதிக்கப்படுவோம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதெல்லாம் மாற நினைக்கிறவங்க உங்களால் முடிஞ்சால் மேக்ஸிமம் ஒரு முறை க்ரௌனாக மாறுங்க. இது லைஃப் டைம் மெம்பர்ஷிப் தான். அதனால் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களை எப்பயுமே நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய டீம் டெவலப் ஆகும். நீங்கள் அப்படி எந்த பிளானுமே என்னால் மாறவே முடியாதுன்னா கூட கீழே இருக்கிற டீம் மெம்பர்ஸ் ஸ்டோரில் விற்கக்கூடிய பொருளை பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அதில் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய இன்கம் இருக்குது. இந்த ஸ்டோர் பற்றிய இன்கம்லாம் உங்களுக்கு இப்போ தெரியாது. இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான ப்ரொமோஷன்லாம் வரும். ஸோ எல்லாருமே myv3adsஐ சரியாக பயன்படுத்திங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதே மாதிரி myv3adsஐ பற்றி டெய்லியும் சில வதந்திகள் சில தேவையில்லாத நபர்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது உண்மை கூட இல்லை. ஏன்னா அவங்களா கிரியேட் பண்ணி ஏதாச்சும் ஒரு தகவலை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காத நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அதனால் நம்ம அதை பற்றிலாம் வருத்தப்பட தேவையில்லை. நம்மளுடைய எம்டி சார் அப்ளிகேஷனில் வந்து என்ன கொடுக்குறாரு அதுதான் நம்ம நம்பணும். மற்றபடி நம்ம யூடியூப் சேனலில் நிறைய நபர்கள் அதில் இருக்கிற டைரக்டர்ஸ் அண்ட் அதுக்கப்புறம் அத்தாரிட்டி உறுப்பினர் நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. ஸோ அது எல்லாமே நிறுவனத்துக்கிட்டேருந்து கேட்டு வாங்கி போடக்கூடிய தகவல் தான். அதனால் இந்த வதந்திகள் பற்றிய போஸ்டர், ஒரு வீடியோஸ் அந்த மாதிரிலாம் வந்தால் புதிய நபர்கள் யாரும் வருத்தப்பட வேணாம் அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன்.
இது வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv3adsல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv3adsல் இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், கால் பண்ணலாம். உங்களுக்கான சந்தேகம் எது வந்தாலும் தீர்க்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன்.